பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கோவையில் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பிரபல ரவுடி கொல்லப்பட்ட நிலையில் அவரை கொன்றவரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் சத்தியபாண்டி என்ற ரவுடி ஐந்து பேர் கொண்ட கும்பலால் அரிவாளால் வெட்டியும் துப்பாக்கியால் சுட்டும் கொல்லப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான நாகர்கோவிலைச் சேர்ந்த பிரபல ரவுடி ஆல்வினை கைது செய்து கோவை மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். கொலை மிரட்டல், ஆள் கடத்தல், கொலை முயற்சி உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மீது உள்ள நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். நேற்று இரவு ஆல்வின் கோவை கொடிசியா மைதானத்தில் சுற்றித் திரிவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து பீளமேடு காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் தலைமை காவலர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் அங்கு சென்று ஆல்வினை பிடிக்க முயன்றுள்ளனர். அப்போது தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தலைமை காவலர் ராஜ்குமாரின் கை மணிக்கட்டில் வெட்டி தப்பிக்க முயன்ற ஆல்வின் உதவி ஆய்வாளர் கார்த்திகேயனால் சுட்டு பிடிக்கப்பட்டார். ஏட்டு ராஜ்குமார் மற்றும் ரவுடி ஆல்வின் இருவருக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.